கடன் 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 கடன். ஊருக்கு போனோம்னா இந்த மக்கள் படுற அவதியை நம்மளால பார்க்க முடியல. திங்கக்கிழமை குழு, செவ்வாய்க்கிழமை குழு, புதன்கிழமை குழு, வியாழக்கிழமை குழு, வெள்ளிக்கிழமை குழு, சனிக்கிழமை குழு, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் குழு. குழு இல்லாத நாளே இல்லை. டெய்லி கடனை அடைச்சிக்கிட்டே இருக்கும். கடன்கார முகத்தில் தான் காலையில் 6 மணிக்கு வந்து ஆறுன்னு அடிப்பான், அவன் முகத்தில் முடிக்கணும். மக்கள் இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடுறாங்க இந்த கடனை அடைக்க. இந்த குழுவும் குடியும் சேர்ந்து ஒரு குடும்பம் வீணா போயிடுது. குடும்பத்தோட வளர்ச்சி பாதை பின்னுக்கு தள்ளிடுது. இதை தான் நான் நீயா நானாவில் ரொம்ப லென்த்தாக பேசினேன், கொஞ்சோண்டு போட்டாங்க. அப்போது இந்த குழுவில் கடனை வாங்காம மல்லு கட்டியாவது இந்த சம்பாதிக்கிற காசை சேர்த்து வச்சு தான் பயன்படுத்தணும். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த குழுவோட பயணிக்கிற விஷயம் வீடு வந்து என்ன ஆகும்னா சீக்கிரமாக டெவலப் ஆகுது. வாரம் பூர்கா பணத்தை கட்டி சம்பாதிக்கிறதையும் டெய்லி கட்டுறதும் கட்டுறதும் ஓடுறதும் இங்கே இருக்கும்போது வாழ்க்கையோட டெவலப்மெண்ட் எதுவுமே இருக்காது. இப்போ மனிதன் என்ன பண்ணுறான், ஒரு கிராமத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு 2-3 குடிகாரங்க தான் இருந்தாங்க. இப்போ 3 பேர் தான் குடிக்காமல் இருக்கிறாங்க. அதாங்க ஹைலைட்டு. சரி, எப்படா குடிக்கிறேன்னு பார்த்தா ஒரு நேரத்தில் உடம்பு வலிக்குன்னு சாயந்தரம் குடித்தான், அப்புறம் மத்தியானம் மாமிசம் செய்கிறாங்கன்னு குடித்தான், இப்போ காலையில் குடிக்கிறான். அதிகாலையில் கட்டிங் போட்டு தான் வேலையே போகிறது. அப்போ வாழ்க்கை எப்படி ஆகும்? அவனுடைய தோற்றம் எல்லாமே மாறும், வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் பின்னுக்கு தள்ளிடும். வருமானத்தை மீறி ஏதோ எடுத்து குடிக்கிறது தப்பு கிடையாது, குடிக்கிறதே தப்பு தான், வேற வழி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அரசாங்கம் போக போக பார்த்தீங்கன்னா நமக்கு ரேஷன் கார்டுலேயே சரக்கு கொடுக்கறதுக்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ வாழ்க்கையோட முன்னேற்றத்தை தடுக்கிறது இந்த குடியும் குழுவும் தான். பெண்கள் உஷாரா என்ன பண்ணணும், குழுவில் பணம் வாங்குறதை தவிர்த்துட்டு வேலைக்கு வர்ற காசு சேர்த்து வைக்கிறத சிந்திக்கணும். இது எங்களுடைய கருத்து, பாரம்பரிய பாதையோடைய சேனலோடைய கருத்து இதுதான். நாங்கள் ஏதாவது ஒரு தகவலை மக்களுக்காக தான் போடுறோம். இந்த குடியையும் குழுவையும் தவிர்த்துருங்க, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சி.